இங்க இருக்கிற எல்லாரும் ரத்தத்தால பிணைக்கப்பட்டிருக்கோம், ஒரு குடும்பம் மாதிரி.
அது ஒரு நரகம். அது என் கண்ணால் நானே பார்த்துருக்கேன்.
ஒரு முக்கியமான விஷயம், நாமெல்லாம் சகோதரர்கள். நீ இந்த குடும்பத்துக்காக உன்னையும் உன்னோட வாழ்க்கையையும் அர்ப்பணிக்க தயாரா இருக்கியா? துரோகம் ரொம்ப மோசம். ஏன்னா அது நம்ம நெருக்கமானவங்கள்ட்ட இருந்து தான் வரும். ஒரு எதிரிய கூட நம்புவேன், ஆனா நண்பன.
ஆமா, நீ யாரு?
சோனா என்சோ, நான் இங்கே தான் ஒர்க் பண்ணுறேன்.
என்னோட நண்பர்களே, என்னோட குடும்பமே, இவதான் என்னோட அழகான பொண்ணு இசபெல்லா. டான் டோரி தான் இங்க இருக்கிற மக்களை பாத்துக்கிறாரு. சில நேரம் வாடிக்கையாளர்கள் ஒத்துழைக்க மாட்டாங்க. அப்பதான் அவங்களுக்கு பாடம் புகட்டணும். என்ன விட்டுடுங்க பிளீஸ். அப்பதான் அவங்க கடமை என்னன்னு அவங்களுக்கு புரியும். என்சோ, அவங்கள தப்பிக்க விடக்கூடாது. இசபெல்லா உள்ள வந்ததால இதெல்லாம் நம்ம பிரச்சனையாயிருச்சு. அவனை விடாதீங்க.
அவர் எங்க அப்பாவுக்காக இறந்து போனாரு, அவரோட கௌரவத்துக்காக. அப்புறம் நீ யாரு என்சோ?
கண்டிப்பா டான் டோரி.
மறுபடியும் நீயா?
குடும்பம்னாலே தியாகம் பண்ணி தானே ஆகணும்.